It's very interesting. I, I haven't seen anything like it before. It's my first time here.
ஆதியிலே இங்கிருந்து காசி சென்று ஸ்ரீ சக்கரத்தை கொண்டு.
என்ன மாதிரி இந்த திருவிழா நடைபெற்றிருக்குது?
Uh, Australia. In
வணக்கம் உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தெல்லிப்பழை துர்க்கையம்மன் ஆலயத்தில் தேர் திருவிழாவானது நடைபெற்று முடிவடைந்துள்ளது. மிக சிறப்பாகவும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இந்த திருவிழாவானது நடைபெற்றுள்ளது. என்ன மாதிரி இந்த திருவிழா நடைபெற்றிருக்குது, என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் இங்கு நடைபெற்றிருக்கு என்பது சம்பந்தமான சகல விஷயங்களையும் வந்து நாங்கள் தொகுத்து பார்க்கலாம். தான் என்னோட சேனலுக்கு வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தெல்லிப்பழை துர்க்கை அம்மன் கோயில் தேர் திருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் வெள்ளம் புடை சூழ அந்த வட கயிறானது செல்கிற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். அழகான அந்த தேரிலே துர்க்கை அம்மன் வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். மக்கள் புடை சூழ ஒரு பக்கம் பெண்கள், ஒரு பக்கம் ஆண்களுமாக வடம் இழுத்தப்பட்டு வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக உள்ளது. மணிகள் அடிக்கப்பட்டு பறைகள் முழங்க அந்த அழகாக துர்க்கை அம்மன் தேரில் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அழகாக வருகின்ற அந்த காட்சி, மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வரும் அந்த அழகான தேரை வந்து பார்க்கக்கூடியதாக உள்ளது.
நாயகி நான் முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதியுடையாள் சரணம் அரண் நமக்கே.
தெல்லிப்பழை துர்காதேவி அம்பாள் ஆலயம் இன்றைக்கு மிக பழமையான வரலாறுகளை கொண்டது. ஆதியிலே இங்கிருந்து காசி சென்று காசியிலே பக்திபூர்வமாக வழிபட்ட சக்தி உபாசகர் ஒரு ஸ்ரீ சக்கரத்தை கொண்டு இந்த இடத்திலே உழுகுடைப்பதி தெல்லிப்பழை துர்காபுரம் என்று பிற்காலத்திலே அழைக்கப்படுகின்ற இந்த உழுகுடைப்பதியிலே இலுப்ப மர நிழலிலே ஸ்ரீ சக்கரத்தை வசி பூசைகள் செய்து வந்தார். காலப்போக்கிலேதான் இவ்வாலயம் வளர்ந்து இன்றைக்கு உலக புகழ் பெற்ற துர்காதேவி தேவஸ்தானமாக மலர்ந்து கொள்ளுகிறது. ஆலயத்தினுடைய உள்வீதி வெளிவீதியை இணைக்கின்ற நான்கு திக்கிலும் நான்கு ராஜகோபுரங்களோடும் யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை பிரதான வீதியிலே சிறப்பாக தலைவாயில் ராஜகோபுரம் அமைந்து மிகச் சிறப்பு மிக்க ஆலயமாக இருக்கின்றது. அன்னை துர்காதேவி நின்ற திருக்கோலத்தோடு சங்கு சக்கரத்தையும் சூல கபாலத்தையும் தாங்கியவளாக மூலாலயத்திலே நின்ற திருக்கோலத்திலே இருந்து அருள் பாலிக்க இன்றைக்கு ராஜாங்க மூர்த்தமாக பிரமாண்ட மூர்த்தமாக அன்னை துர்காதேவி தேரிலே பவனி வருகின்ற திவ்யமான அந்த திருக்காட்சி அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாறு வள்ளியாக அருமறைகள் பழகிச்சு வந்த பதாம்புயத்தாளாக பனி மாமதியின் குளவி திருமுடி கோமலையாக இருக்கின்ற அன்னை துர்காதேவிக்கு ஆண்டுதோறும் ஆவணி மாதத்து திருவோண நட்சத்திரத்தை தீர்த்த நன்னாளாக கொண்டு சிவத்தமிழ் செல்வி அன்னை துர்கா துரந்தரி அக்காலத்திலே மகோற்சவ பெருவிழாவை நடாத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு இந்த ஆலயத்திலே கொடியேற்றத்தோடு கூடிய மகோற்சவ பெருவிழா பன்னிரண்டு தினங்கள் ஆரம்பமாகி இன்று வரை சீரும் சிறப்புமாக நடந்து வருவதனை நாங்கள் பார்க்கிறோம். இத்தகு தாயானவள் தாய்க்கு தாயாக இருந்து எத்தனையோ பெண்களுக்கெல்லாம் வேண்டுகின்ற வரங்களை கொடுக்கின்ற தாயாக இருக்கிறாள். ஏழு செவ்வாய் காலத்திலே வந்து அம்பாளை வழிபாடு செய்து பொங்கல் பொங்கி மடை பரவி அர்ச்சித்து வழிபாடு ஏற்றுபவர்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், கல்வியிலே முன்னேற்றம், தொழிலிலே முன்னேற்றம் என்று பல வகையான அருளையெல்லாம் வாரி வழங்கிக் கொள்ளுகின்ற துர்காதேவியினுடைய தெய்வீகத்தை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம். இத்தகு தாயானவள் அடியார்கள் வேண்டுகின்ற வரங்களை கொடுக்கின்ற தாயாக இருக்கிறாள். பக்தியோடு ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே என்று செவ்வாய் வாரத்திலே மாலையிலே மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை இருக்கின்ற ராகு காலத்திலே சிறப்பாக அம்பாளுக்கு பூசைகள் நடைபெற்று திருவீதியுலா உள்வீதி உலாவாக நடைபெறும். இந்த வேளையிலேதான் இங்கே ஏராளமான அடியவர்கள் வருகை தந்து பக்தியோடு ராகு காலத்திலே ராகு துர்க்கையை வழிபடுகிறாள். வாக்குமானவள், இந்த வாழ்வுமானவள், மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள், துர்க்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே எம்மை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே என்று அந்த துர்காதேவியை போற்றி வழிபடுகின்ற சிறப்பை நாங்கள் எல்லோரும் பார்க்கிறோம் அல்லவா? அவள் ஆத்தாளை, எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை என்று அங்கே அபிராமிப்பட்டர் குறிப்பிட்டது போலே அற்புதம் நிறைந்த தாயாக இந்த தெல்லிப்பழை உழுகுடைப்பதியிலே இருந்து திருவருள் பாலிக்கின்ற மேலான சிறப்புகளை கொண்டு அமைந்திருக்கிறாள். எங்கெங்கிருந்தாலும் துர்க்கையை மனதார நினைத்து வழிபாடு செய்கின்ற உங்களைப் போன்ற அடியவர்களுக்கெல்லாம் அன்னை துர்காதேவி தாய் வேண்டுகின்ற வரங்களை தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே துர்காதேவியினுடைய தேரோட்டம் நடைபெறுகின்ற புனிதமான இந்த திருவீதியிலே இருந்து பிரார்த்தனை பண்ணிக் கொள்ளுகிறேன். அம்பா, சாம்பவி, சந்திரமௌலி, பிரபலா, அபர்ணா, உமா, பார்வதி, காளி, கைமவதி, சிவா, திருநயனா, காத்யாயனி, வைரவி, சாவித்திரி, நவயௌவனா, சுபகரி, சாம்ராஜ்ய லக்ஷ்மீத்ரா, சித்ரூபி, பரதேவதா, பகவதி என்று பலவேறு நாமங்களாலே போற்றி துதித்து வழிபாடு காட்டுகின்ற அன்னை துர்காதேவி தாயாக இருந்து துக்கத்தை நீக்குபவள். அவள் துக்கத்தை நீக்குவதால்தான் துர்க்கை என்கின்ற பெயரை பெற்றிருக்கின்ற சிறப்பை பார்க்கிறோம் அல்லவா? அத்தகு துர்க்கை தாய்க்கு இருக்கின்ற பழமைகளிலே ஒன்று மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயத்திலே இருந்து கந்தப்பெருமான் தெல்லிப்பழை இரண்டு மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற தெல்லிப்பழை துர்காதேவி தேவஸ்தானத்திற்கு விஜயதசமி அன்று எழுந்தருளி அம்பாளிடத்திலே இருந்து வேல் வாங்கி அந்த வாழை வெட்டு என்று சொல்லுகின்ற வானம்பூவை செய்கின்ற திருவிழா மிக பழமையான திருவிழாவாக இங்கே ஒரு காலத்திலே மிக எழுச்சியான திருவிழாவாக நடைபெற்றது. அதை போன்று பங்குனி மாதத்து செவ்வாய் வாரத்திலேதான் இங்கே பொங்கல். அநேகமாக பங்குனி திங்கள் நாள் எல்லா அம்பாள் ஆலயங்களும் பொங்கல் விசேடமாக நடைபெறும். செவ்வாய் வாரம் சென்ற இடத்திற்கு சிறப்பு என்று சொல்லுவார்கள். அதை போல தெல்லிப்பளையிலே பங்குனி செவ்வாயிலே அம்பாளுக்கு விசேட பொங்கல். ஏராளமான அடியவர்கள் வந்து கடைசி செவ்வாய் வாரத்திலே பொங்கல் பொங்கி படையல் செய்வார்கள். இரவு அம்பாள் அழகிய பூந்தண்டிகையிலே திருவீதியுலாவாக பவனி வருகின்ற சிறப்பை பார்க்கிறோம். அதை போலே ஆடி செவ்வாய் தேடிப்பிடி என்று ஆடி மாதத்திலே செவ்வாய் வாரத்திலே சிறப்பாகவே அம்பாளுக்கு பூசை அபிஷேகம் திருவிழாக்கள் நடைபெறுவதோடு இங்கே ஏராளமான அடியவர்கள் பொங்கல் பொங்கி வழிபாடு காட்டிக் கொள்ளுகின்ற சிறப்பையும் பார்க்கிறோம். இப்படி ஆண்டுதோறுமே தெல்லிப்பழை துர்க்கை அம்பாளுடைய ஆலயத்திலே விழாக்கள்தான் நித்தமும் வந்து வழிபாடு ஆற்றுகின்ற கேதீச்சரம் என்று சொல்லுவார்கள். தொண்டர் நாள்தோறும் துதி செய்ய அருள் செய் கேதீச்சரம் அதுதானே என்று சொன்னது போலே இங்கே தெல்லிப்பழை துர்க்கை அம்பாளுடைய ஆலயத்திலும் தொண்டர்கள் பக்தர்கள் நாள்தோறும் வருகை தந்து வழிபாடு செய்து அருள் பெறுகின்ற ஒரு புண்ணியமான தேவஸ்தானமாக தெல்லிப்பழை துர்காதேவி அம்பாளுடைய தேவஸ்தானம் அமைந்திருக்கின்ற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அன்னை தெல்லிப்பழை துர்க்கை அம்பாள் மேலான திருவருளை வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் சைவ புலவர் சே கந்த சத்யதாசன் அவர்கள். நன்றி.
அரோகரா அரோகரா என மிக அழகாக அந்த தேரானது இழுக்கப்பட்டு வருகின்ற அந்த காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மிக பெரிய செல்லு அழகாக சுழன்று வருகின்ற அந்த காட்சி. மக்கள் மிகவும் பக்திமயமாக அந்த கற்பூர சட்டியினை ஏந்தியவாறும் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லோரும் பக்திமயமாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இந்த தேர் திருவிழாவிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேரானது மிக அழகான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டு காணப்படுகின்றது. மிக அழகான நாலு குதிரைகள் மற்றும் அந்த தேரினுடைய பீடத்தில் குதிரைகள் ஜாலிகள் நிற்பது போன்று அமைக்கப்பட்டுள்ளது.
மிக அழகான அந்த தேரை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். தேங்காய் களை பருக்குவதற்காக டிராக்டர் செல்கின்றது. பல்வேறு தேவைக்காக, எண்ணெய் போன்ற தேவைக்காக இந்த தேங்காய்கள் வந்து பொதுவாக வந்து பயன்படுத்துவார்கள். தேரானது இன்னும் சற்று நேரத்தில் தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி நகர்வடைந்து செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
சற்று நேரத்தில் வடமானது இழுக்கப்பட்டு அந்த இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். ஆடி அசைந்து அந்த இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து வருகின்ற அந்த அழகான காட்சியை வந்து பார்க்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தெல்லிப்பழை துர்க்கை அம்மன் கோயிலுடைய அந்த தேர் உற்சவம் என்னும் சொற்ப வேளையில் முடிவடைய உள்ளது. அழகாக ஆடி அசைந்து அந்த இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து வந்த அந்த அழகானது தேர். அந்த தேரானது இருப்பிடத்துக்கு வந்துவிட்டது. இரண்டு பக்கமாகவும் அந்த வடமானது வருகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
கோபாலா மண்ணுலகம் மாந்தருக்கு வரமருளும் எங்கள் பொன்னாலை வரத ராஜ பெருமானே. மண்ணுலகம் மாந்தருக்கு வரமருளும் எங்கள் வள்ளிபுர ஆழ்வாரே பெருமானே. உன்னையன்றி வேறு தெய்வம் நான் அறியேன், அதனால் உன்னடிய சரணமென நான் அடைந்தேன். உன்னையன்றி வேறு தெய்வம் நான் அறியேன், அதனால் உன்னடிய சரணமென நான் அடைந்தேன். கோபாலா கண்ணா கோபாலா, கோபாலா கண்ணா கோபாலா, கண்ணா உன் திருவடியை எண்ணாத நேரமில்லை, காத்தருள நீ மறந்ததேன் ஐயா, இப்போ கருணை புரிய வேணும் கண்ணையா. கோபாலா கண்ணா கோபாலா, கோபாலா கண்ணா கோபாலா.
காவடிகளும் வந்த வண்ணமே உள்ளன. மிக சிறப்பாக நிறைய தூக்கு காவடிகளோடு இந்த தேர் திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. Where are you from?
Uh, Australia, in yeah, Brisbane.
Australia. Ah, Goisville.
Huh. Yes. Nice to see you.
Is Australia. She is uh, like the festival. Uh, do you like this festival?
Uh, yes, I, I also came the other day, uh, two days ago, and saw the ceremonies. It was very, very cool. Yeah.
It is amazing.
Huh. Yes, very, yes.
Um, uh, do you like uh, Jaffna peoples and culture?
<laughs> Oh, lovely people. Very, very, um, very kind and warm people. Yes. <laughs>
Uh, today is um, uh, Girl God uh, festival today uh, for a big festival in Ther.
Okay.
Uh, Tamil name Ther.
Yeah, okay.
<laughs> Okay.
Oh, wow.
Uh, so next your plan uh, when uh, we'll visit other places?
Uh, so uh, today we're staying in Jaffna, and then tomorrow I think we're going down to uh, Ella, and then maybe across uh, to the East Coast.
Okay, thank you.
<laughs> Thank you.
சரி உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அந்த தேர் திருவிழா எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பதனை வந்து நாங்கள் தொகுத்து பார்த்துள்ளோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சிறந்த காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன்.